வணக்கம், நான் balachandhran பேசுகிறேன். நண்பர்கள் சில பேர் தங்களுடைய கமெண்ட்ரியில் வந்து சொல்லியிருந்தாங்க, நீங்கள் பழந்தமிழ் இலக்கியங்களை பற்றி பேசுறது ரொம்ப மகிழ்ச்சி, உங்களுடைய நிர்வாகத்தில் இருந்திருக்கீங்க, அந்த அனுபவங்களை பற்றியும் பேசலாமே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்குவோம். இப்போதைக்கு புதன்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை நான் பேசுகிறதா இருக்கிறேன். புதன்கிழமை வந்து என்னுடைய நிர்வாக அனுபவங்களில் நான் பார்த்த நல்ல விஷயங்கள், நெஞ்சை உருக்குகின்ற நிகழ்வுகள், இதெல்லாம் பற்றி பேசலாம். அடுத்து சனி ஞாயிறில் வந்து நம்முடைய பழந்தமிழ் இலக்கியங்களை பேசுவதன் நோக்கம் என்னன்னா, நம்முடைய உண்மையான பெருமைகள் என்ன அப்படிங்கிறத உணர்றது. அதை பற்றி அந்நியான்னு பேசலாம். இப்போ ஒரு சின்ன உதாரணம் ஒன்று நான் பார்த்ததுலேருந்து உங்ககிட்ட சொல்கிறேன். நான் சப் கலெக்டராக இருந்தபோது திவாரின்னு சொல்லி ஒருத்தர் என்னை பார்க்க வந்தார். பார்க்க வந்தவரை பற்றி எப்பயுமே காலையில் 11 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் விசிட்டர்ஸ் டைம் அப்படின்னு வச்சுருந்தேன், பார்வையாளர்கள் நேரம். அப்போ என்னுடைய தனி உதவியாளர் என்கிட்ட வந்து, சார் யாரோ ஒருத்தர் கொஞ்சம் அழுக்கு போட்ட ஒரு அழுக்கு துணிஞ்ச ஒரு சட்டையை போட்டுட்டு வந்து நின்றுட்டு உங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்குறாரு. நான் சொன்னேன், அப்பாயின்மெண்ட் எதுக்கு கேட்கணும், அதான் 11லேருந்து 12 வரைக்கும் பார்வையாளர் நேரம் தானே அப்படின்னு சொன்னேன். இல்லை சார், இவர் அப்பாயின்மெண்ட் இல்லாமல் பார்த்தா அது மரபு மீறிய செயல், பிரீச் ஆஃப் புரோட்டோகால் அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு கொஞ்சம் அதிசயமாக இருந்தது. சரி, நாளைக்கு காலையில் வர சொல்லுங்கள், நாளைக்கு காலையில் வந்து 11 மணிக்கு வர சொல்லுங்கள். அதே மாதிரி அந்த ஆள் வந்தார். வந்தவர் வந்து வந்த உடனே அந்த காவல்துறை அதிகாரிகள் அல்லது இராணுவத்தை சேர்ந்தவங்கெல்லாம் இவர் சீனியர் ஆஃபீஸர் பார்த்தோன்னே அவங்க தலையில் வந்து இது போடலைன்னா, தொப்பி போடலைன்னா இப்படி சல்யூட் அடிக்க மாட்டாங்க. தலையில் தொப்பி போடாது, அப்படி அட்டென்ஷனில் வந்து நிற்பாங்க. அது மாதிரி ஒரு அட்டென்ஷனில் வந்து நின்றார். ஏன்னா இவர் தலையில் தொப்பி இல்லை, சாதாரண உடை அணிந்திருந்தார். அழுக்கெல்லாம் இல்லை, சற்று கிழிந்திருந்தது, எளிமையான உடை, ஆனால் சுத்தமாக தான் வச்சிருந்தார். அவர்கிட்ட கேட்டேன், உங்களுடைய பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவர் சொன்னார், நான் ஒரு முன்னாள் இராணுவ வீரர், நான் இந்த ஊருக்கு வந்துட்டேன், பிழைப்பு எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்துட்டேன். இங்கே வந்து கவர்மெண்ட் நிலம் இருக்குது, அந்த நிலத்தில் வந்து முன்னாள் இராணுவ வீரங்கிற முறையில் எனக்கு வந்து நிலம் அரசு கொடுக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு கேள்விப்பட்டேன். எங்கள் குடும்பம் விவசாய குடும்பம், எனக்கும் விவசாயம் தெரியும். இன்னைக்கு நான் வந்து ஒரு நிலம் இல்லாத ஏழை விவசாய தொழிலாளியாக மற்றவங்களுடைய நிலத்தில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு இந்த நிலம் கொடுத்தா வசதியாக இருக்கும்னு தாசில்தார்கிட்ட கேட்டேன். தாசில்தார் சொல்றாரு, இல்லை அது ஜமீன்தார் நிலமா இருந்தது, இன்னும் ஜமீன்தார் நிலத்திலிருந்து கையகப்படுத்தலை, அதனால உங்களுக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்லி சொல்றாரு அப்படின்னு சொல்லி சொன்னார். நீங்க ஒரு முன்னாள் இராணுவ வீரருங்கிறீங்க, நீங்க வந்து ஏழை விவசாய தொழிலாளி. எங்க West Bengal land reforms act என்ன சொல்லுது? மேற்கு வங்க நிலச்சீர்திருத்த சட்டம், ஏழை விவசாய தொழிலாளி ஒருவர் அரசாங்க நிலத்தை ஆக்கிரமித்து விவசாயம் செய்து கொண்டிருந்தால் அந்த நிலத்தை அவருக்கே பட்டா போட்டு கொடுத்தணும்னு சொல்லுது. இது உங்களுக்கு தெரியாதா? நீங்க ஒரு இராணுவ வீரர்னு சொல்றீங்களே, நீங்க வந்து அந்த நிலத்தை வந்து அது மாதிரி வந்து ஆக்கிரமிக்க முடியாதா உங்களாலன்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு அவர் சொன்ன பதில் வந்து என்னை உலுக்கிருச்சு. அவர் வந்து சொன்னாரு, ஐயா, நான் இந்திய இராணுவத்தில் இருந்தேன். 1965லையும் 1971லையும் இந்த நாட்டுக்காக நான் ரத்தம் சிந்தியிருக்கேன். இந்த நாடு பார்த்து ஒரு சின்ன பேப்பர்ல இதுதான் உனக்கான நிலம்னு சொல்லட்டும். அப்படி சொல்லி அந்த பேப்பர் என் கைக்கு வந்ததுக்கு அப்புறம் படவா 100 பேர் வரட்டும், தன்னந்தனியா இருந்து அவங்களை அடிச்சு விரட்டிடுவேன். ஆனா என் நாட்டு சட்டத்தை நானே மீற மாட்டேன், போய் ஆக்கிரமிப்பு பண்ண மாட்டேன். எனக்கு அதிர்ச்சியா போயிடுச்சு. இப்படிப்பட்ட நேர்மையாளர்கள் இவங்களுக்கு இந்த நாட்டில் நீதி கிடைக்கலன்னா பிறகு என்ன அர்த்தம் இருக்கு? அவனுடைய அங்கே வெஸ்ட் பெங்காலில் சிஸ்டம் எப்படின்னா, கலெக்டர் நினைச்சா சப் கலெக்டர் நினைச்சா பட்டா கொடுக்க முடியாது. ஏன்னா அதில் தவறுகள் நடக்கலாம். நான் வந்து ஒரு இடத்துல சப் கலெக்டராக போகிறேன், 2 வருஷம் இருக்கேன், அந்த ஊரை பற்றி எனக்கு எல்லாம் தெரியுமா? அதனால அவங்க என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, அந்த ஊரில் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட உள்ளாட்சி அமைப்புகள் இருக்குல்ல, பஞ்சாயத்து சமிதி, அவங்க வந்து ரெக்கமெண்ட் பண்ணி கொடுப்பாங்க. இவங்கெல்லாம் நிலமில்லாத ஏழை விவசாய தொழிலாளர் ரெக்கமெண்ட் பண்ணி கொடுப்பாங்க. அதை நாங்கள் வெரிஃபை பண்ணிட்டு, அவங்க சொன்னதெல்லாம் கரெக்டாக வெரிஃபை பண்ணிட்டு, அவங்க சொல்றது கரெக்டாக இருந்தால் அவங்களுக்கு தான் கொடுக்கணும் அந்த நிலத்தை. அப்போ நான் அந்த பஞ்சாயத்து சமிதி சேர்மனுக்கும் அந்த லோக்கல் பிடிஓக்கும் ஒரு கடிதம் எழுதினேன். நமக்கெல்லாம் வந்து வெட்கக்கேடான விஷயம். இப்படி ஒரு அதுக்கு முன்னாடி எழுதுறதுக்கு முன்னாடி இவர் சொன்னதெல்லாம் சரிதானான்னு விசாரிச்சுக்கிட்டேன். என்னுடைய சீனியர் தாசில்தார் ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட கேட்டபோது, ஆமாம் சார், இது ஜமீன்தார் நிலமா இருந்தது, கையகப்படுத்தி ரொம்ப நாள் ஆச்சு, லோக்கல் தாசில்தார் ஏதோ குழப்பத்தில் இருக்கார் போலன்னு சொல்லி சொன்னார். இவரும் உண்மையாகவே முன்னாள் ராணுவ வீரர் தானாங்கிறது உறுதிப்படுத்திக்கிட்டேன். அப்புறம் கடிதம் எழுதினேன், இது சரியா இருக்கா, உடனடியாக நீங்கள் வந்து இவருக்கு நிலம் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு. அவங்க அதே மாதிரி அடுத்த ஸ்தாயி சமிதின்னு சொல்லுவாங்க, ஸ்டாண்டிங் கமிட்டி, அந்த ஸ்டாண்டிங் கமிட்டி மீட்டிங்கில் வந்து இவருடைய பேரை ரெக்கமெண்ட் பண்ணி எனக்கு வந்து அனுப்பி வச்சிட்டாங்க. அனுப்பி வச்சோடனே இவருக்கு பட்டா வழங்குறதுக்கு நான் வந்து உத்தரவு போட்டேன். இது நடந்து ஒரு 2 வாரம் கழிச்சு என்னுடைய தனி உதவியாளர் மறுபடியும் வந்தார். சார், இந்த அழுகு பிடிச்ச ட்ரெஸ்ஸோட ஒரு ஆள் வந்திருந்தாரு ஒரு 2.5 மாதத்துக்கு முன்னாடி, மறுபடியும் வெளியில் உட்காந்துருக்காரு சார், உங்களை பார்க்கணும்னு உட்காந்துருக்காரு, அப்பாயின்மெண்ட் கேட்குறாரு அப்படின்னாரு. நான் I felt like Napoleon, ஒரு நல்ல காரியம் பண்ணியிருக்கோம், அதனால நம்மளே வெளியில் போய் அவரை பார்ப்போம்னு சொல்லி வெளியில் போனேன். போய் ஹாய் திவாரி, எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அடுத்து அவர் செஞ்ச செயல் வந்து இன்னும் என்னைய வந்து வேடிக்கையான அதிர்ச்சிக்குள்ளாச்சு. எழுந்து நின்னாரு, அட்டென்ஷனுக்கு வந்தாரு, வந்து என்கிட்ட சொன்னாரு, ஐயா நீங்கள் வெளியில் வந்து என்னை காண்பது என்பது மரபு மீறிய செயல், this is breach of protocol அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அவர் அந்த அளவுக்கு கட்டுப்பாடு உள்ள ஒரு இராணுவ அமைப்போட தன்னை ஐக்கியப்படுத்தினதுனால கடைசி வரைக்கும் இராணுவ வீரராக இருந்தார். இப்படிப்பட்ட நல்லவர்கள் வல்லவர்கள் இந்த நாட்டில் வந்து ஏழைகளாக கிராமத்தில் இருக்காங்களே, அந்த ஏழ்மைத்தன்மையை போக்கணும். அவர்கள் எளியவர்களாக இருக்கலாம், ஆனால் நேர்மையாளர்கள். இவங்களுக்கெல்லாம் செய்யறது மூலம்தான் நம்முடைய நாட்டுடைய குடியரசுன்னு சொல்றோம்ல, அந்த குடியரசு பலப்படுது அப்படிங்கிறது நம்முடைய நோக்கமா இருக்கணும். வணக்கம்.